ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியாய் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியாய் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். உண்மை தேவனே உருக்கம் நிறைந்தவர், யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளின் காலை பொழுதிலும் மீண்டுமாக ஒரு விசை உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் பாக்கியமும் ஸ்லாக்கியமும் எனக்கு கிடைத்தபடியினால் தேவனை நான் துதிக்கிறேன், உங்களையும் நான் வாழ்த்துகிறேன். பிதாவாகிய தேவனாலும் இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியானவராலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எகிப்து தேசத்தை விட்டு புற ஜாதிகளை விட்டு எழுந்து புறப்பட்ட இஸ்ரவேலர்கள் மோசேயின் நாட்களிலும் யோசுவாவின் நாட்களிலுமாக 31 ராஜாக்களை அவர்கள் ராஜ்யங்களை அடிமைகளாயிருந்தவர்கள் சுதந்தரித்து கொண்டார்கள். எத்தனை மகத்துவமான ஒரு தேவன் பாருங்கள். அவருக்காக அவருடைய வார்த்தையின்படி எழுந்தபோது ஜனங்களை செங்கடல் வந்தாலும் யோர்தான் வந்தாலும் எரிகோ வந்தாலும் எத்தனை ராஜாக்கள் மகா பயங்கரமான ராஜ்யங்கள் வந்தபோதிலும் அவர்களை மேற்கொள்ள முடியவில்லை. காரணம், அவர்கள் யாருக்காக வைராக்கியம் பாராட்டி எழுந்தார்களோ, யாருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டார்களோ அந்த தேவன் அவர்களுக்கு என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் ஜெயம் கொடுக்கிற தேவனாக இருந்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, 31 அதிசயங்களை அற்புதங்களை புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு செய்தார். அதை போல இங்கே இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்தினுடைய எல்லைகளையெல்லாம் சுதந்தரித்து கொள்ளும் வரைக்கும் 31 ராஜாக்களை ஜெயித்தார்கள்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய யுத்தங்கள் வந்தாலும், எத்தனை பலசாலிகள் வந்தாலும், எத்தனை பிசாசின் போராட்டங்கள் உங்களை விழத்தள்ள நினைத்தாலும், தேவன் அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை உங்களுக்கு தர வல்லவர். இஸ்ரவேலருக்கு ஜெயத்தை கொடுத்து யுத்தமில்லாத அமைதியான நாட்களை அவர்களுக்கு தேவன் தந்தார் என்று சொல்லி நாம் யோசுவாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் வரை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலேயும் என்றைக்குமே யுத்தமா, என்றைக்குமே போராட்டமா, என்றைக்குமே கண்ணீரா, என்றைக்குமே வேதனையா என்றால் இல்லை. குறித்த காலத்துக்கு போராட்டம், குறித்த காலத்துக்கு யுத்தம், குறித்த காலத்துக்கு பிறகு சௌக்கியமும் ஆரோக்கியமும் சமாதானமும் சுக வாழ்வும் ஆசீர்வாதமும் மனமகிழ்ச்சியும் வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் உண்டு என் கண்பான தேவனுடைய பிள்ளைகளை. ஆகையால் சோர்ந்து போகாமல் தைரியமாய் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். இஸ்ரவேலர்கள் எழுந்து புறப்பட்ட போது உடைய எழுச்சியை ஆண்டவரை ஊக்கப்படுத்தியது, ஆண்டவரை தீவிரப்படுத்தியது. அநேக ராஜ்யம் 31 ராஜாக்களை முறியடித்தவர்கள் ராஜ்யங்களை கட்டிக்கொள்வதற்கு தேவன் அவருடைய வழி நடத்தினார். கூடவே எகிப்தின் ராஜாவையும் சேர்த்தா 32 ராஜா. தேவன் எத்தனை நல்லவர், செங்கடலில் அவனை அழித்து போட்டான். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்வில் ஜெயத்தை தேவன் தருவார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த அருமையான நாளில் அப்பா இஸ்ரவேலர்களுடைய எல்லா யுத்தங்களையும் நடத்துவதற்கு மோசேயும் யோசுவாவையும் பயன்படுத்தினீர். வழிகளெல்லாம் அவர்களுக்கு வந்த நெருக்கங்களை மாற்றி அவர்களை அமைதலான ஒரு தேசத்துக்கு, சமாதான தாவரங்களில் நிலையாய் தங்குகிற ஸ்தானங்களில் குடியிருக்க பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் அவர்களை கொண்டு வந்து சேர்த்தீர் கானான் வரைக்கும். கானானின் சுற்றுவட்ட எல்லைகளை எல்லாம் அவர்கள் ஜெயித்தார்கள், சுதந்தரித்தார்கள். கிபியோனியரை தவிர ஒருவரும் அவர்களை எதிர்த்தவர்கள் அவர்களுக்கு சரணடையவில்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எதிர்த்தவர்கள் ஒருவரையும் விட்டு வைக்கவில்லை, சுவாசமுள்ள ஒன்றையும் விட்டு வைக்கவில்லை. அநேக பட்டணங்களை அழித்து போட்டீர். சில அரணிப்பான பட்டணங்களை அவர்கள் வைத்து கொண்டார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டவர்களை கர்த்தர் கடைசி வரை நடத்தி கொண்டு வந்தீர். எல்லா யுத்தங்களையும் நடத்தினீர். அதுபோல் எங்களையும் நடத்தும் ஆண்டவரே. இந்த நாள் உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு வந்தவர்களுக்கு இருக்கிற நெருக்கங்கள், நிந்தைகள் புரட்டி போடப்பட்டு சமாதான தாபரமாக நிலையான ஸ்தானமாக அது அவர்களுக்கு அமைய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகளை கேளுங்கள், மற்றவர்களை கேட்கும்படி உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களிடத்தில் ஒரு பெரிய வேண்டுதல், என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னவென்றால், கூடுமான வரைக்கும் இதை நீங்கள் உங்களுடைய செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி மற்றவர்களுக்கு அனுப்புங்கள். அநேக சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால், இப்போ நமக்கு வெறும் ஒரு 78 பேர் தான் சப்ஸ்கிரைபர்ஸ். 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் டெய்லி காலையில் ஒரு 20 நிமிஷ ஜெபத்தை நடத்தலாம் என்று வாஞ்சிக்கிறேன். 1000 சப்ஸ்கிரைபர்ஸை இந்த செய்தியை பார்க்கிற நீங்கள் நினைத்தால், உங்களுடைய காசு தேவையில்லை, பணம் தேவையில்லை, எந்த பிரயாசமும் தேவையில்லை. குறைந்தபட்சம் உங்களால் 10 பேருக்கு, 78 பேரும் 10 பேருக்கு அனுப்புனா 780 பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க ஒரே நாளில். முடிந்தவரை உங்களால் ஆன எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் டெய்லி ஒரு லைவ் ப்ரோக்ராம் காலையில் ஒரு 15 அல்லது 20 நிமிஷ ஜெபத்தை நேரடியாக ஒளிபரப்ப முடியும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறேன், விரும்புகிறேன். விருப்பமுள்ள கர்த்தருடைய பிள்ளைகள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. 1ஆம் தேதியிலிருந்து அப்படி செய்யலாம் என்று வாஞ்சிக்கிறேன். ஆகவே 1ஆம் தேதிக்கு முன்னால் எஞ்சிய நாட்களில் உங்களுக்கு தெரிந்த எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதை சென்ட் பண்ணுங்கள், அவங்கள கட்டாயப்படுத்துங்க. கர்த்தர் பரலோகத்தில் உங்களுக்கு பலனை கட்டளையிட்டு உங்களையும் ஆசீர்வதிப்பார். God bless you.